அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் முருகன் பிள்ளை தமிழ் செயல் பகுதி பார்த்துட்ருக்கோம். அதில் சிற்றில் பருவம் என்று ஆண்பார் பிள்ளைத்தமிழுக்குரிய பருவத்தில் ஏற்கனவே 2 செயல் பார்த்துருக்கோம். அதில் மூணாவது செயலில் ஒரு பத்தி பார்த்துருக்கோம். அந்த செயல் பகுதியை உங்களுக்கு முதல் வீடியோவை பார்த்தீங்கன்னா அந்த செயல் தெரியும். அதனுடைய தொடர்ச்சி தான் இப்பொழுது பார்க்க போகிறோம். மூணாவது செயலினுடைய தொடர்ச்சி அல்லது செயல் பாடல். அடுத்தது அதோடு இணைந்து நான்காவது செயலும் அதற்குரிய விளக்கம், அதற்குரிய படங்கள் உங்களுக்கு இரண்டையும் இணைத்து தரப்படும். பவ்வம் எரியும் துயர் ஆழி பழுவத்து அழுந்தி முழுகாமல் பறக்கும் சுருதி துறை வேள்வி பழுதாகாமல் பரவரிய தெவ்வர் புறத்தை அடும் சிறுவா சிறியேம் சிற்றில் சிதையலே திரை முத்து எரியும் திருச்செந்தூர் செல்வா சிற்றில் சிதையேலே. இதனுடைய தெளிவுரை. தத்தி குதிக்கின்ற மதநீர் உடைந்து பாயும் ஆண் யானையாகிய ஐராவதம் பிடிபடாமலும் கற்பகத்தரு அமிழ்தம் சங்கநிதி பதுமநிதி ஆகிய இரு நிதிகள் ஆகியவை கொள்ளை போகாமலும் பெரும் துன்பம் அடையும்படி விண்ணுலகத்து தேவர்கள் பெரு ஏக்கம் கொள்ளாமலும் இந்திராணியின் பெருமையான மங்கள ஞானுக்கு பேராபத்து வராமலும் தேவர்கள் போற்றும் தெய்வ மகளிர்கள் நீர்க்குமிழிகள் தோன்றும் ஆழமான துயர்கடலில் அழுந்தி முழுகாமலும் எங்கும் பரந்துள்ள வேத முறைப்படி செய்யும் வேள்விகள் பழுதாகாமலும் பகைவர்களுடைய நகரத்தை அழிக்கும் பாலா பழனி வேலா அலைகள் முத்துக்களை வாரி இறைக்கும் திருச்செந்தூர் நகரின் செல்வா செந்தில் வேலா நாங்கள் கட்டியிருக்கும் சிறிய வீட்டை அழிக்காதே என்று சிறுமிகள் முருகப்பெருமானிடம் கேட்பதாக அமைந்திருக்கின்ற பாடலும் அதற்குரிய கருத்துக்களும். அடுத்தது அதனுடைய சிறப்புரை உங்களுக்கு கீழே கொடுத்துருக்கு. அடுத்த செயல் நான்காவது செயல். ஆடும் கொடித்தேர் எழு புரவி, புரவின குதிரை, 7 குதிரைகள் அருணன் நடத்தும் அகலிடத்தை அடைவே படைத்தும் படைத்தபடி அழித்தும் துடைத்தும் முத்தொழிலும் கூடும் பெருமை உனக்குளது. கூடார் புறத்தை குலாம் பறிக்க கொள்ளும் கருத்து நின் கருத்து. கொங்கை சுமந்து கொடி மருங்குல் வாடும் கலக விழி மடவார் மலர்க்கை சிவப்ப மணற் கொழித்து வண்டல் இழைத்த மனை அழிக்கை வன்போர் அசுரம் மகவானும் தேடும் கமல திருத்தாளால் சிறியேம் சிற்றில் சிதையலே. திரை முத்தெறியும் திருச்செந்தூர் செல்வா சிற்றில் சிதையலே. சிற்றில் இல் அப்படின்னா வீடு, சிற்றில்னா சிறிய வீடு. இதனுடைய தெளிவுரை: 7 குதிரைகள் பூட்டப்பட்ட கொடிகளை உடைய தேரினை செலுத்தும் சூரியன் வலம் வரும் உலகினையெல்லாம் முற்றாக படைத்தும் படைத்தபடி காத்தும் பின்னர் அழித்தும் ஆகிய முத்தொழில்களை புரியவல்ல ஆற்றல் நின்பால் உள்ளது, முருகனிடத்து உள்ளது. பகைவர்களின் தேகத்தை அடியோடு அழிக்க வேண்டும் என்பதே நின் கருத்து. அதுவே உனக்கு பெருமை. இடையும் அவ்வாறு இருக்க கொங்கைகளை சுமத்தலினால் வாடிய இடையும் போர் விளைக்கும் கண்களையும் உடைய எளிய சிறு பெண்களாகிய நாங்கள் எங்கள் மலர்க்கைகள் சிவக்க மணல் கொழித்து விளையாட்டாக கட்டிய சிறிய இல்லினை வீடு அழித்தல் உனக்கு பெருமையோ? இந்திராதி தேவர்களும் பாதங்களால் சிறுமிகளாகிய நாங்கள் கட்டிய சிறு வீட்டை அழிக்காதே. அலைகள் முத்துக்களை வாரி இறைக்கும் கடல் சார்ந்த திருச்செந்தூர் நகர வேளா செந்தில் வேளா எங்கள் சிறிய வீட்டை அழிக்காதே என்று சிறுமிகள் முருகப்பெருமானை கேடுவதாக அமைந்திருக்கின்ற பகுதி. இதற்குரிய சிறப்புரைகளும் தெளிவுரைகளும் கொடுக்கப்பட்டிருக்கு. 3ம் 4வது செயல்களுடைய பகுதிகளையும் கருத்துக்களையும் பார்ப்போம். இதற்குரிய படங்களை பார்ப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.